ஒரு சவரன் முப்பத்தோராயிரம் தான் அறிமுகமாகும் ஒன்பது கேரட் தங்கம் வாங்கலாமா, என்ன ரிஸ்க்? மக்களிடையே தங்கம் வாங்கும் ஆசை அதிகமாக இருந்தாலும் நாளுக்கு நாள் தங்கம் விலை உச்சமடைந்து வருகிறது. இதனால் சாதாரண மக்கள் தங்கம் வாங்குவது என்பது எட்டாக்கனியாக மாறி வருகிறது. இந்நிலையில்தான் ஒன்பது கேரட் தங்கத்திற்கு ஹால்மார்க் சான்று வழங்கியுள்ளது மத்திய அரசு. இதன் சாதக பாதகங்கள் குறித்து தெரிந்து கொள்வோம். ஒரு ஆபரணத்தில் தங்கம் எவ்வளவு கலந்துள்ளது என்பதை வைத்து இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, பதினாலு என காரட் அலகில் தங்கம் வகைப்படுத்தப்படுகிறது. அதில் இருபத்தி நாலு கேரட் சுத்த தங்கம் விலை அதிகம், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் அதைவிட விலை குறைவு. இப்படியாக பதினாலு கேரட் தங்கம் வரை ஆபரணம் செய்து விற்க ஹால்மார்க் சான்று வழங்கப்படுகிறது. ஆனால் தற்போது நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கமே ஒரு கிராம் பத்தாயிரத்தை தொட்டுவிட்டது. அதனால் எளிய மக்களும் தங்க நகைகள் வாங்கிக் கொள்வதற்காக ஒன்பது கேரட் தங்கத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒன்பது கேரட் தங்கத்தில் முப்பத்தேழு சதவீதம் தங்கமும் அறுபத்தி மூணு சதவீதம் பிற உலோகங்களும் கலந்த நகைகள் செய்யப்படுவதால் இதன் விலை கிராமுக்கு மூவாயிரத்தி எட்நூறு என்ற அளவில் உள்ளது. இந்த தங்கம் நகைகளாக அணிய ஏற்றது என்றாலும் இருபத்தி ரெண்டு கேரட் நகைகளை விட பொலிவு சற்று குறைவாகவே இருக்கும். ஆனால் கவரிங்கை விட பொலிவாகவே இருக்கும். இந்த ஒன்பது கேரட் நகைகளை வங்கிகளில் அடமானம் வைத்து கடன் பெற முடியாது என்பதில் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் உள்ளது. ஆனால் இருபத்தி ரெண்டு கேரட் நகைகளைப் போலவே இவற்றை நகைக்கடைகளில் அன்றைய விற்பனை விலைக்கு விற்க புதிய நகைகளை மாற்றிக்கொள்ளவும் முடியும்.